நம்ம முன்னோர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. அந்த இடத்துல அந்த ஈமக்கிரியைகள் எல்லாம் நடக்குது. நடக்கிறத வச்சுட்டு நம்ம மனசில் அது ஒரு துக்கமான இடம்னு அதை நினச்சாலே ஒரு மாதிரி மனசை அழுத்துற மாதிரி துன்பவியல் இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். அதுவே தப்பு. ஏன்னா அந்த கருவாதி பூசையெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? கருவாதிங்கிறது என்னன்னா கரு கூட்டல் ஆதி. ஆதினா துவக்கம். இப்போ இந்த இப்போ உயிர் இருக்கு இல்லையா, இந்த உலகியல் வாழ்க்கையை இந்த உடம்போட நிறைவு செஞ்சிருச்சுது. ஆனால் இன்றைக்கு அன்றைக்கு செய்யக்கூடிய அந்த நிறைவு பூசை அது வந்து அரு அடுத்த கருவிற்கு துவக்கம். அடுத்த கருவு பிறப்பெடுப்பதற்கு இப்போவே துவக்கம் பண்ணி வச்சுட்டோம். அப்போ நம்ம தாத்தாவோ பாட்டியோ இங்கேருந்து இந்த உடலை வச்சு போட்டாங்க, வருத்தம் தான். ஆனால் அடுத்த பிறவிக்கு அவர்கள் தயாராகி விட்டார்கள். அதனால தான் அந்த கருமாதி முடிஞ்ச பிறகு துக்கம் கொண்டாடக்கூடாது அப்படி தான் புதுச்சட்டை போடுவாங்க. அதில் அதில் இதெல்லாம் பாராட்டுகள் கொடுப்பாங்க. நல்ல இதெல்லாம் புதுச்சட்டெல்லாம் போட்டு ஒரு திருவிழா மாதிரி தான் கறி சாப்பாடெல்லாம் போட்டு தான் கும்பிடுவாங்க. இருந்தால் கூட நம்ம இழப்புங்கிறது இழப்பு தான் உலகியலாக. அது அதை வச்சுட்டு அந்த சுடலைக்கும் அதே இதை நம்ம பொருத்தி பார்த்து விடவே தவிர உண்மையில் அது ஒரு கரு ஆதி. நம்ம தாத்தா அடுத்த நிலைக்கு போயிட்டார். தாத்தா பாட்டி நமக்கு எங்கிருந்தாலும் நமக்கு அருள் புரிந்து கொண்டே இருப்பார்கள்.